பையனுக்கு பெரிய விருதே அவர் கொடுத்து விட்டார். உடனே ஹோட்டல்ல கூட்டிட்டு போய் அவனுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து, ஏனென்றால் முப்பது ஆண்டுகளாக ஒரு நிபுணர் முயற்சியில் கண்டுபிடித்த ஒரு காரியத்தை ஒரே நாளில் ஒரு மேப்பு, கையில ஒரு சிசர்ஸ், அதை வைத்து இவன் கண்டுபிடித்து விட்டான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? உறவுகள் மேம்பட என்ற இந்த அருமையான நிகழ்ச்சியில நம்ம மீண்டும் சந்திக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி. வாதம், பித்தம், கபம், அதாவது நமது உடலுக்கும் மனதிற்கும் உணர்வுகளுக்கும் நமது செயலுக்கும் உள்ள இந்த நெருங்கிய உறவை நாம் ஆராய்ச்சி செய்கிறோம். அதை பற்றிய ஒரு தேடல், ஒரு ஆய்வு. வாதம், பித்தம், கபம் மூன்றுமே நல்ல ஆற்றல்கள். ஆனால் வாத தோஷம், பித்த தோஷம், கபதோஷம் இவை நல்லதல்ல. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு பயத்தோட பிறக்கிறது, அதைத்தான் நாம் வாதம் என்று சொல்லுகிறோம். அது நல்லது. அதற்கு வேண்டிய பாதுகாப்பு கிடைச்சிருச்சுன்னா அது வாதம் தொடர்ந்து நேர்மறை ஒரு வல்லமையாக, ஒரு ஆற்றலாக மாறிடும். அதே குழந்தைக்கு பாதுகாப்பு கிடைக்கலனா அதுதான் வாத தோஷமாக மாறிவிடுகிறது. அவங்க வாழ்நாள் முழுவதும் பதட்டத்தோட வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. இரண்டாவது பித்தம். பித்தம் ரொம்ப நல்லது. ஏனென்றால் பித்தம் தான் ஒருவருக்கு உடலுக்கும் மனதிற்கும் ஒரு உத்வேகம், ஒரு ஆற்றல், ஒரு உந்து சக்தியை கொடுக்கிறது. இது ரொம்ப ரொம்ப நல்லது. எவ்வாறு நமது செல்போனுக்கு பேட்டரி ரொம்ப தேவையோ அதே போன்றுதான் நமது உடலுக்கும் மனதிற்கும் இந்த பித்தம் என்கின்ற அந்த பேட்டரி மிகவும் தேவை. ஆனா பித்தம் தலைக்கேறிடுச்சுன்னா, முத்திடுச்சுன்னா அதுதான் ஆபத்து. அது ஒருவரை செயலிழக்க செய்துவிடும். புரியுதுங்களா? உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலைக்கு கொண்டு போயிடும். ஆகவே குழந்தைகள்கிட்டையும் நம்ம கிட்ட இருக்கிற டீனேஜர்ஸ், விடலை பருவத்தை சேர்ந்தவர்கள், இவர்களுக்கு இந்த பித்தம் எவ்வாறு வெளிப்படுகிறது? சரி, இதை புரிந்து கொண்டால் அவர்கள் ஆற்றல் மிக்கவர்களாக ஆயிடுவாங்க. பெற்றோர் இதை புரிஞ்சு காட்டி என்னாகும்? அதிலிருந்து வருவதுதான் தோஷம்.
சரி, இந்த பித்த தோஷம் குழந்தைகளுக்கு எவ்வாறு வெளிப்படுகிறது? ஏற்கனவே பார்த்தோம். அவர்களுக்கு ஒரு தேடலை அது கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, உணர்வுகளை வெளியே அவர்கள் கொட்ட வேண்டும், அந்த ஒரு தேவையும் அவர்களுக்கு ஏற்படுகிறது. பெற்றோர்கள் இது ரெண்டத்தையுமே புரிஞ்சுக்கணும். ஒண்ணு வந்து அவர்களுக்குள்ள ஒரு தேடல் இருக்கிறது, அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், அதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அதை ஊக்குவிக்க வேண்டும். அதே நேரத்தில் உணர்வுகளை வெளியே கொட்டி விடுகிறார்கள். உணர்வுகளை வெளியே கொட்டுவதுதான் நல்லது, அதை அடக்கக்கூடாது. சில உதாரணங்கள் பார்க்கலாம். நமக்கெல்லாம் தெரியும், மிகப்பெரிய விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன். அவருக்கு ஒரு தன்மை இருந்தது. இந்த தேடல் சிறு வயதிலேயே ரொம்ப அதிகமாக இருக்கும் அவருக்கு. ஒரு நாள் அன்னைக்கு லீவு, காலையில அப்பா ஒரு ஒரு செடியை நடுவதற்காக அந்த கண்ணை எடுத்துட்டு தோட்டத்துக்கு போறாரு. யாரு? எடிசனோட அப்பா. எடிசன் அங்க உட்கார்ந்து ஒரு காரியத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. என்னது? ஒரு கோழி அடக்காத்துட்டு இருக்குது. அந்த கோழி அடக்காக்கிறதையே உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்கிறாரு. அப்பா அந்த வழியாக சென்றவர் கேட்கிறாரு, என்னப்பா பண்ற அப்படின்னு. அப்பா, எனக்கு ஒரு மனசுல கேள்வி இருக்குதுப்பா அப்படின்னு. என்ன கேள்வி? கோழி அடக்காத்துதுன்னா எவ்வளவு நாள் எடுக்கும்பா அந்த முட்டையிலிருந்து கோழி குஞ்சுகள் வெளியே வர்றதுக்கு? அப்பா சொன்னாரு, இருபத்தோரு நாள் எடுக்கும் அப்படின்னு. ஆ சரி என்று சொல்லி அவன் அந்த கோழியவே பார்த்துட்டு இருந்தான். அப்பா தோட்டத்திற்கு போயிட்டு செடியை நட்டுட்டு திருப்பி வராரு. அங்க கோழியை காணோம், எடிசனை காணோம், கோழி முட்டையெல்லாம் உடஞ்சிருக்குது. உடனே கூப்பிட்டார், எடிசன் என்ன பண்ண அப்படின்னு. இல்லப்பா, கோழி வந்து சின்னதா இருக்கு, அது இருபத்தோரு நாள் எடுக்குது, எனக்கு ரெண்டு நாள் லீவு தான், சனி ஞாயிறு. நான் முட்டையில உட்காந்தேன்னா நான் வந்து கோழியை விட பெருசா இருக்கிறேன், ரெண்டு நாளே முட்டை பொரிச்சிடும்னு நினைச்சிட்டு நான் கோழியை எடுத்துட்டு நான் முட்டை மேல உட்காந்தேன்ப்பா, உடஞ்சிடுச்சு என்று சொன்னார். நம்ம பெற்றோர்லாம் நீங்களாம் என்ன செய்வீங்க? உடனே மனசு ஒரு கணக்கு போடும். ஒரு முட்டை நாலாயிரம் ரூபாய், பதினஞ்சு முட்டை எழுபது ரூபாவை அவன் வேஸ்ட் ஆகிட்டான்னு சொல்லிட்டு ஒரு அடி வெளுத்துருவோம். எடிசனுடைய அப்பாவுக்கு தெரி தெரிகிறது, இது ஒரு புது வகையான ஒரு சிந்தனை இந்த பையன்கிட்ட இருக்குது அப்படின்னு. இவன் இது போன்ற கேள்விகளை அவங்க ஸ்கூல்ல டீச்சர்கிட்ட கேட்கும்போது அவங்களுக்கு கடுப்பு வருது, கோபம் வருது. பல முறை வார்னிங்லாம் கொடுக்குறாங்க. ஏனென்றால் அவனுக்கு பொதுவாக இருக்கிற படிப்பை விட இந்த மாதிரி கேள்விகள் தான் அதிகமா. எப்ப பார்த்தாலும் டீச்சரை கேள்வி கேட்டு குடைவார். அவர்களுக்கு அது பிடிக்காது.
ஆனால் பெற்றோருக்கு தெரிந்தது இவனுக்கு ஏதோ ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு அறிவு இருக்கிறது என்று. ஒரு தடவை ஸ்கூல்ல பிரின்சிபல் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, உங்க பையன் படிக்கிறத விட அதிகமாக கேள்வி கேட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துறான், டீச்சருக்குனாலே பதில் சொல்ல முடியல, அதனால தயவு செய்து வேற ஸ்கூல்ல சேர்த்துருங்க, நாங்கள் வந்து அவனுக்கு படிப்பு சொல்லித்தர முடியாது என்று மறுத்து விட்டார்கள். ஆகவே வீட்டில் பெற்றோர்கள் தான் அவருக்கு கல்வியை கொடுத்தார்கள். புரியுதுங்களா? இந்த மாதிரி கேள்வி கேட்டதுமே பொதுவாகவே பெற்றோர் அந்த பையனை வந்து வெளுத்துருவாங்க. ஏன்னா எழுபது ரூபாய் செலவு பண்ணிட்டு கேள்வி வேற கேட்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எடிசனுடைய பெற்றோர்கள் அவனுடைய மூளை வேறு விதமாக வேலை செய்கிறது என்று அவரை ஊக்குவித்தனால பாருங்க, அவர் முப்பத்தைந்து வகையான காரியங்களை கண்டுபிடித்தார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், எடிசன் தான் இந்த மின்சார விளக்கு அதை கண்டுபிடிச்சார். எடிசன் தான் ஆடியோ சிஸ்டம், அந்த காலத்துல இந்த ரெக்கார்ட் பிளேட் இருக்கும், அதை கண்டுபிடித்தார். அவர்தான் நம்ம சினிமால அந்த ஃபில்ம் டெக்னாலஜி இருக்கு பார்த்தீங்களா, அதை கண்டுபிடித்தவரும் அவர்தான். இன்னைக்கு எடிசன் இல்லாத ஒரு உலகத்தை நினைச்சு பாருங்களேன், எவ்வளவு பழைய காலத்துல இருப்போம் அப்படின்னு. பெற்றோர் எப்பொழுது அவருக்கு இருக்கும் அந்த பித்தத்தை உணர்ந்து கொண்டு அவருக்குள் இருக்கும் அந்த ஒரு ஆர்வம், ஒரு தேடலை புரிந்து கொண்டு அதை ஊக்குவித்தார்களோ, மிகப்பெரிய ஒரு மேதையாக மாறி இன்று உலகத்திற்கே ஒளியை கொடுத்திருக்கிறார் எடிசன். பாருங்க, அப்ப அப்ப ஒரு எட்டு வயசு பையனுக்கு இது போன்ற கேள்விகள் ஏற்பட்டால் அது பித்தம், மிகவும் நல்லது, நாளைக்கு அவர் ஒரு சான்றோராக மாறப் போறார். இதை புரிந்து கொள்ளாமல் பெற்றோர் என்ன பண்ணுவாங்க, அதோட சேர்ந்து உணர்வுகளும் வருது பார்த்தீங்களா, உணர்வை அடக்கு அடக்குன்னு சொல்லி அவர்களை ஜடங்களாக மாற்றி வருகிறார்கள். சரி, ஜடமா இருந்தா பரவாயில்ல, அவர்கள் உள்ளே அமுக்கிய அந்த கோபங்கள் உள்ளே இருந்து அதுதான் பகை உணர்வாக மாறுகிறது. சரி, இந்த தேடல் எவ்வாறு இன்னும் வளர்கிறது என்று பார்க்கலாம். எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறாரு. அவர் ஒரு பேராசிரியர். ஒரு கல்லூரியில அவர் புவியியல், அதாவது ஜியாகிரபி, அதை சொல்லிக் கொடுக்கும் ஒரு பேராசிரியர். இந்த பேராசிரியருக்கு டோனி என்று பெயர் வைத்துக் கொள்வோம். அவருக்கு இரண்டு மகன்கள். ஒரு மகனுக்கு பன்னெண்டு வயசு, இன்னொரு மகனுக்கு பதினைந்து வயது. அப்பா வீட்டில் அவருக்குன்னு ஒரு ஆபீஸ் ரூம் வச்சிருந்தார். அந்த அலுவலகம் எப்படி இருக்கும்னா ஒரே மேப்பா இருக்கும். ஏன்னால் அவர் பூகோள பேராசிரியர். அதுல வந்து பல வகையான மேப், எல்லாம் இருக்கும். அவர் தன்னுடைய மகன்களுக்கும் அந்த ஆர்வத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் சில போட்டிகள்லாம் வைப்பார். எப்படின்னா, உங்களுக்கு தெரியும், மேப்புகளில் பல வகை உண்டு. சில மேப்ல வந்து அந்த ஊர் பேரு நாட்டு பேர்லாம் போட்டிருக்கோம். சில மேப்ல அது இருக்காது. எதுல வந்து பேர் இல்லையோ அது பேரு பிசிக்கல் மேப் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த எந்த மேப்ல பேர்லாம் இருக்குதோ அதை பொலிட்டிக்கல் மேப் என்று சொல்வார்கள். அவருடைய மகன்களுக்கு இந்த போட்டி என்னன்னா, மிகப்பெரிய ஒரு மேப் இருக்கும். அதுல வந்து கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறு நாடுகள் இருக்குது இந்த உலகத்துல. இந்த மகன்கள் ரெண்டு பேரும் என்ன செய்யணும்னா, எந்தெந்த நாடு எங்கெங்க இருக்கிறது என்பதை அவர்கள் நன்றாக தெரிஞ்சுக்கணும். அவர் அப்பப்ப போட்டி வைப்பார். எப்படின்னா, ஏறக்குறைய சில நாட்கள் அவர்கள் எல்லாம் தெரிந்த பிறகு இன்னொரு மேப்புக்கு கூட்டிட்டு போவார். அது வந்து பிசிக்கல் மேப். அதுல வந்து மேப் இருக்கும், ஆனா ஊர் பேர் இருக்காது. அப்ப அவர் சில இடங்கள் பெயர் சொல்லுவார். அவங்க அதை துல்லியமாக விரல் வச்சு காட்டணும். இந்த இடம் இங்க இருக்குது, மெக்சிகோ எங்க இருக்குன்னு கேட்பாரு, அது துல்லியமா காட்டணும். மாஸ்கோ எங்க இருக்குன்னு காட்டுவார், அதை துல்லியமா. பாப்புவா நியூ கினியா அது எங்க இருக்குது அப்படின்னு அங்க கரெக்டா காட்டணும். பிரேசில் எங்க இருக்குன்னு கேட்பாரு, அங்க கரெக்டா காட்டணும். சரிங்களா? டென்மார்க் எங்க இருக்குது அதை காட்டணும். இவ்வாறாக அவங்க ரெண்டு பேருக்கும் போட்டி வைப்பார், பரிசுக்கள்லாம் கொடுப்பார். இதுல பெரிய பையன் அதுல முழுமையாக ஈடுபாட்டோட அதை கத்துக்குவான். சின்ன பையனுக்கு கொஞ்சம் குறும்பு, கொஞ்சம் விளையாட்டு புத்தி. அப்பா சொல்லுவாரு, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் இருக்கோ வந்து இந்த விஷயங்கள்லாம் நல்லா கத்துக்கோங்க. ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, அவர் ஒரு டேபிள்ல ஒரு மேப் வச்சிருந்தார். அது வந்து சிந்தட்டிக் மெட்டீரியல்ல தயாரான ஒரு மேப்பு, மூவாயிரம் ரூபாய் அந்த மேப்பு. அவர் சொல்லுவாரு, இதை மட்டும் நீங்க தொடவே கூடாது, அதுல அழுக்கு கூட படியக்கூடாது, அது வந்து எனக்குன்னு உள்ள ஒரு மேப், புரியுதா? ரொம்ப காஸ்ட்லியானது, நான் என்னுடைய ஆராய்ச்சிக்காக வச்சிருக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் தொடக்கூடாது. செவுத்துல இருக்கிற எல்லா மேப்பையும் நீங்க தொடலாம், அதை பாருங்க, அதுல இருக்கிறதெல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு நாள் மாலை அவரு கல்லூரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றார். வந்தோடனே ஆபீஸ் ரூம்ல நுழையிறாரு. ஒரு காரியத்தை பார்த்ததுமே அவர் டோனி அதிர்ந்து விட்டார். என்னன்னா, டேபிள்ல எந்த மேப்பை தொடக்கூடாதுன்னு சொன்னாரோ யாரோ கத்திரிக்கோல் எடுத்து அதை பீஸ் பீஸா வெட்டி இருக்கிறான். வந்துச்சு கோபம் அவருக்கு. இது மூவாயிரம் ரூபாய் மேப்பு, எத்தனையோ பேப்பர்ல மேப் இருக்கு, அதை கூட அவங்க வெட்டியிருக்கலாம், ஏன் இவ்வளவு காஸ்ட்லியான மேப்பை போய் கட் பண்ணாங்கன்னு அவர் ஒரு யூகித்தார். இந்த சின்ன பையன்தான் குறும்பு, கவனம் குறைவு, அவன் தான் இந்த மாதிரி காரியம் செய்வான் என்று அவனை இன்னைக்கு வெளுத்தரணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேலை எடுத்து பின்னாடி ஒழிச்சுக்கிட்டார்.
ஒழிச்சுக்கிட்டு சின்ன பையனை கூப்பிடுறார், டேய் பிரிட்டோ இங்க வாடா அப்படின்னு. உள்ள வரான். உள்ள வந்தோன்னா அடிச்சு வெளுத்து நின்னுட்டு அந்த ஸ்கேலை கொண்டு வராரு. அந்த பையன் ஓடி வந்து, அப்பா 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 ஒரு விஷயம் நான் கண்டுபிடிச்சேன்ப்பா அப்படின்னு. அவர் அந்த கோபத்துல கடுப்புல, என்னடா கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்கிறார். அப்பா, ஒரு காலத்துல நம்ம பூமியில இருக்கிற கண்டங்கள் இருக்குல்ல, ஐந்து கண்டங்கள் ஏழு கண்டங்கள் சொல்றோம், அதெல்லாம் ஒரே கண்டமா இருந்துச்சாப்பா என்று ஒரு கேள்வி. அதை கேட்ட உடனே அப்பாவுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. ஸ்கேல் அப்படியே கீழே போட்டுட்டாரு. மகனை வாரி அப்படியே அரவணைச்சாரு. ஏனென்றால் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பெரிய அறிவியலார், அவர் பெரிய நிபுணர், அவர் என்ன செஞ்சார்னா முப்பது ஆண்டுகளாக உலகம் முழுவதும் கப்பல்ல பயணம் செஞ்சு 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 அவர் ஒரு காரியம் கண்டுபிடித்தார். அதாவது லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக நமக்கு இப்ப ஐந்து கண்டங்கள் இருக்குது உலகத்துல, ஐந்து அல்லது ஏழு கண்டங்கள். இந்த ஏழு கண்டங்களும் கான்டினென்ட்ஸ் எல்லாம் ஒன்றாக இருந்தது. அப்புறம் என்ன ஆயிடுச்சு, நமது பூமியில ஏற்பட்ட சில சில நில அதிர்வுகள், சில சில மாற்றங்கள்ல எல்லாம் பிரிந்து ஏழு கண்டங்களாக மாறிவிட்டன என்று கண்டுபிடித்தார். எப்ப நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி முப்பது வருடங்கள் கஷ்டப்பட்டு கண்டுபிடித்த ஒரு காரியத்தை இந்த பையன் தற்செயலாக சொல்லிவிட்டான். ரெண்டாவது பையன் உடனே கேட்டார், பிரிட்டோ எப்படிடா கண்டுபிடிச்ச, எல்லா கண்டங்களும் ஒன்னா இருந்துச்சு அப்படின்னு. அப்பா இன்னைக்கு எனக்கு லீவா, நீங்க காலேஜுக்கு போயிட்டீங்களா, எனக்கு மனசுல ஒண்ணு ஒரு தேடல் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆமா, இதெல்லாம் பொதுவாகவே பார்த்தீங்களா சின்ன குழந்தைங்க இந்த பசில் விளையாட்டு விளையாடுவாங்க இல்ல, பல பாகங்களை ஒன்னா சேர்க்கிற ஒரு பசில் விளையாட்டு. இது மாதிரி மேப்பை வச்சு விளையாடலாமேன்னு எனக்கு ஒரு ஆசை. இது வரைக்கும் நானும் அண்ணனும் சேர்ந்து மற்ற பசில்லாம் நாங்கள் விளையாண்டுருக்கிறோம். சரி, நமது கண்டங்கள்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவத்துல இருக்குது, இதெல்லாம் ஒன்னா சேர்த்தா பொருந்துமா என்று என் மனசுல ஒரு கேள்வி ஏற்பட்டுச்சு. அப்பா நான் யாருக்கும் தெரியாம, எனக்கு தெரியும் நீங்க இந்த மேப்பை தொடக்கூடாதுன்னு சொன்னீங்க, இருந்தாலும் எனக்கு உள்ள ஒரு அவ்வளவு ஆசை. வேற மேப்பெல்லாம் செவுத்துல இருக்கு, அதெல்லாம் கட் பண்ண முடியாது, இதுதான் நல்லா அழகா சின்னதா டேபிள் மேல இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், சிஸ்டர் எடுத்து இந்த கண்டங்களெல்லாம் அப்படி வெட்டி, அப்பா இந்தியா இருக்குல்ல, இந்திய கண்டத்திற்கு கீழே ஆஸ்திரேலியா கொண்டு வந்து வச்சா நல்லா ஃபிட் ஆகுதுப்பா, அந்த கேப்ல ஸ்ரீலங்கா வச்சா அழகா ஃபிட் ஆகுது, ஆப்பிரிக்காவை கொண்டு வந்து இந்தியா கூட இணைச்சா ஓரளவுக்கு பொருந்துது, நடுவுல நடுவுல கேப்ல பாத்தீங்களா இந்த மடகாஸ்கர் இது மாதிரி சின்ன சின்ன தீவுகள்லாம் இருக்கும், அதையும் சேர்த்தா ஒன்னா வரும்னு எனக்கு தோணுதுப்பா. அதே மாதிரி ஆசியா இங்க இருக்குது, ஆசியா கீழே இந்தியா, இங்க ஆப்பிரிக்கா, இந்த கேப்ல பார்த்தா ஐரோப்பாவை சேருதுப்பா. அதே மாதிரி அமெரிக்கா கொண்டு கண்டத்தை கொண்டு வந்து வச்சாலும் சேருது. அண்டார்டிகா, ஆர்டிக் இது எல்லாத்தையுமே கொண்டு வந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல பொரு பொருந்துது. நடு நடுவில் கேப் இருக்கு. ஆனா இதுக்கு நடுவுல நிறைய தீவுகள் இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்னா போட்டா அந்த பசில் தெளிவா வருதுப்பா அப்படின்னோம்னா அப்பாவுக்கு அன்னைக்கு தாங்க முடியல மகிழ்ச்சி. பையனுக்கு பெரிய விருதே அவர் கொடுத்து விட்டார். உடனே ஹோட்டல்ல கூட்டிட்டு போய் அவனுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து, ஏனென்றால் முப்பது ஆண்டுகளாக ஒரு நிபுணர் முயற்சியில் கண்டுபிடித்த ஒரு காரியத்தை ஒரே நாள்ல ஒரு மேப்பு, கையில ஒரு சிசர்ஸ், அதை வைத்து இவன் கண்டுபிடித்து விட்டான். பாந்தவர்களே பாருங்க, எடிசனுடைய அப்பாவும் சரி பிரிட்டோவுடைய அப்பாவும் தங்களுடைய மகனுக்கு ஏதோ ஒரு ஆற்றல் உண்டு, ஏதோ ஒரு தேடல் உண்டு, இது நல்ல தேடல் என்று அவர்கள் கண்டுபிடித்ததுமே என்ன செஞ்சாங்க, அவர்களை ஊக்குவித்தார்கள். இப்ப பிரிட்டோ ஒரு பெரிய சான்றோராக ஆகிவிட்டார். பாருங்க, அப்ப நமது பிள்ளைகள்கிட்ட இருக்கிற அந்த ஆற்றல் தேடல் வந்து சில நேரத்துல பெற்றோர்களுக்கு எரிச்சலை கொடுக்கலாம். புரியுதுங்களா? நீங்க வைத்திருக்கிற நம்பிக்கைகளுக்கு மாறாக அவர்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் இது அவர்களின் வளர்ச்சியில் ஒரு பகுதி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவர்களை நீங்கள் ஊக்குவிப்பீர்கள். இல்லாவிட்டால் அவர்களுக்கு பித்த தோஷம் வந்துவிடும். ஒரு முறை நான் ஒரு பங்கிற்கு தியானத்துக்காக போயிருந்தேன். சனிக்கிழமை அன்று காலையிலிருந்து மாலை வரை பங்குல இருக்கிற எல்லாருக்கும் ஒரு தியானம். காலையில எனது தியானத்தை நான் துவங்கினேன். துவங்கிய ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். ஒரு இளைஞர் எந்திரிச்சு நின்னார். ஒரு பதினெட்டு வயசு இருக்கும் ஒரு இளைஞர். அவர் எழுந்து நின்று, ஃபாதர் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொன்னாரு. தம்பி உங்க பேர் என்ன? மார்சல். நான் கேளுப்பா என்று சொன்னேன். உடனே அவர் சொன்னாரு, நான் ஒரு ரெண்டு கேள்வி கேட்கணும், இதுக்கு இப்பவே எனக்கு பதில் வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. நான் கேளுப்பா அப்படின்னு. முதலில் முதல் கேள்வி, கடவுள் ஆதாம் ஏவாளை படைத்து மனிதன் வந்தானா? நம்மெல்லாம் ஆதாம் ஏவாள் கிட்ட இருந்து வந்திருக்கிறோமா? அல்லது டார்வின் சொல்லுவது போல மனிதன் குரங்குல இருந்து வந்தானா? இது எனக்கு தெளிவா தெரியணும். பைபிள் சொல்லுது கடவுள் படைச்சார் ஆதாம் ஏவாளன்னு. ஆனால் அறிவியல் சொல்லுகிறது ஆ மனிதன் குரங்குல இருந்து வந்தான். இதற்கு பதில் சொல்லுங்க. இரண்டாவது கேள்வி, இயேசு அவர் உண்மையாலுமே கடவுளா அல்லது மனிதனாக பிறந்து நம்ம அவரை கடவுளாகிட்டோமா? இதற்கு எனக்கு பதில் வேண்டும். அப்ப இப்படி ஒரு கேள்வி வந்தா கேட் கேட்டா எல்லாருக்குமே ஒரு கடுப்பு வரும்.
மார்ஷல் இப்படி கேட்டதுமே அங்க இருந்த பெரியவங்களாம் எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு, ஃபாதர், இவன் ஒரு பெரிய குழப்பவாதி, குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு வந்திருக்கிறான். இவன் சாதாரண பையன் கிடையாது, எப்ப பார்த்தாலும் பங்குல குழப்பம் ஏற்படுத்துறதுதான் இவனோட வேலை. உங்களை குழப்புறதுக்காக இவன் வந்திருக்கான். தயவு செய்து மார்ஷலுக்கு பதில் சொல்லாதீங்க. ஏன்னா அவன் வந்து கேள்வி கேட்கல, குழப்பி விடுகிறான், உங்களையும் சேர்த்து குழப்பிடுவான். ஒவ்வொரு தடவையும் இது பாருதான் அவன் செய்வான். அதனால தயவு செய்து அவனுக்கு பதில் சொல்லாதீங்க. நாங்க வந்து இயேசுவை பற்றி, இறைவனை பற்றி தெரிந்து கொள்வதற்காக, இறை வார்த்தையை தெரிந்து கொள்வதற்காக வந்திருக்கிறோம். தயவு செய்து எங்களுடைய அந்த ஆன்ம பசியை நீங்க தீர்க்கணும், அவனுக்கு பதில் சொல்லாதீங்க என்று சொல்லிட்டான். நான் சொன்னேன், மார்ஷல் தம்பி, உங்களோட பேசணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. ஆனா இப்போ வந்து பெரியவங்க வந்து ஆன்மீக சொற்பொழிவு கேட்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால ஒண்ணு செய்யலாமா? நாலு மணி மாலை இது முடிஞ்சிரும், நீ அங்க வா, நம்ம காஃபி குடிச்சுக்கிட்டே உனக்கு இருக்கிற சந்தேகங்களை பத்தி நம்ம பேசலாம் என்று சொன்னேன். அமைதியா உட்கார்ந்துட்டான். மதிய உணவு மக்களோட நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அப்ப மார்ஷலோட அப்பா வந்தார். ஃபாதர், உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லணும், நான் தான் அந்த மார்ஷலுக்கு அப்பா. ஆனா இந்த மாதிரி ஒரு தருதலையை பெத்தேனேன்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு வரைக்கும் நான் தலையில அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். சொன்னார், ஃபாதர், நாங்க குடும்பத்துல ரொம்ப பக்தி. என்ன கேட்டா இந்த பங்குக்கே நாங்க ஒரு தூண். நான் வந்து பங்கு பேரவையில நான் தான் தலைவரா இருக்கிறேன். என்னுடைய மனைவி மரியான் சேனையில தலைவி, என்னுடைய மகள் இதுக்கு தலைவி, வீட்டில் இருக்கிற எல்லாருமே முழுமையாக நாங்கள் பங்கு பணியில் ஈடுபட்டு இருக்கிறோம். ஆனா இந்த தருதலை வந்து அமைஞ்சிருக்கிறான் பாருங்க, இதே மாதிரி கெடுதல் செய்யணும்னே வந்திருக்கிறான். இவன் ஒரு வில்லனாவே வந்திருக்கிறான் எங்க வாழ்க்கையில. இது ஒரு கருப்பாடு, இதை வச்சு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஃபாதர், அவனெல்லாம் ஒரு பொருட்டா நீங்க நினைக்காதீங்க, அவன் வந்து உங்களே குழப்பி விட்டுருவான். இதுக்கு முன்னாடி நிறைய அது மாதிரி பண்ணியிருக்கான், தான் இவன் வேலையே. அதனால அவனெல்லாம் கண்டுக்காதீங்க ஃபாதர் என்று சொல்லிட்டு, எனக்காக ஜெபிங்க, எங்க குடும்பத்துக்காக ஜெபிங்க, இவ்வளோ பக்தியா இருக்கிறோம், ஆனா எங்களுக்கு போய் இது மாதிரி பையன் இருக்கிறானேன்னு எங்களுக்கு ஒரு கேவலமாக இருக்கிறது, அவமானமாக இருக்கிறது என்று சொல்லி அவர் சென்று விட்டார். அன்றைக்கு மாலை நாலு மணிக்கு மார்ஷல் வந்தார். தம்பி வாப்பா, காஃபி குடிச்சுக்கிட்டே பேசலாம். ஆ சொல்லுப்பா என்று சொல்லும்போது, ஃபாதர் காலையில் உங்கள்கிட்ட ரெண்டு கேள்வி கேட்டேனே, அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படி. நான் சொன்னேன், மார்ஷல், உனக்கு மனசுல இருக்கிறது வந்து அது கேள்வி கிடையாதுப்பா, அது ஒரு தேடல். கேள்வினா நான் பதில் சொல்லலாம். இப்ப மணி என்னன்னு கேட்டீங்கன்னா நான் நாலே கால் என்று சொல்லலாம். ஆனா உனக்குள் இருப்பது ஒரு தேடல்.
அந்த தேடல் வந்து நீதான் அதற்கு அதற்கு பதிலை கண்டுபிடிக்கணும். நான் சொல்வது சரியல்ல. ஃபாதர் இப்படி சொல்லி நல்லா தப்பிக்கிறீங்களே, நல்லா ஜமாய்க்கிறீங்களே, என்ன பதில் சொல்ல முடியலன்னு தோணுதா அப்படின்னு. இல்லப்பா, ஒன்று சொல்லணும்னா உனக்கு வயசு பதினெட்டுல, உன்னுடைய வயதுல நான் டீனேஜரா இருந்தப்ப இதே கேள்விகள் எனக்கும் இருந்துச்சு. நான் கடவுளை நம்பவில்லை. ஆனா ஆலயத்திற்கு போயிடுவேன், ஏன்னா அப்பா அம்மா வர சொல்றாங்கன்னு போயிடுவேன். ஆலயத்தில் உட்கார்ந்து கொண்டு நான் நினைப்பேன், இந்த கடவுள் கத்திரிக்காலாம் உண்மையல்ல, இதெல்லாம் கட்டுக்கதைகள், பைபிள்ல இருக்கிற எல்லா விஷயமே கட்டுக்கதைகள் அப்படின்னு எனக்குள்ளே நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆஹ் தம்பி, அதனால ஓ வயசுல இதே கேள்வி வந்திருக்கிறது, ரொம்ப நல்லது. தோமையாருக்கு மட்டும் சந்தேகம் வந்தது என்று சொல்லக்கூடாது. எல்லாத்துக்குமே டீனேஜராக இருக்கும் பொழுது கண்டிப்பாக இது போன்று ஒரு தேடல், இது மாதிரி கேள்விகள் வந்தே ஆகணும். அப்ப உனக்கு அந்த தேடல் வந்திருக்குது அப்படின்னு சொன்னா, ஃபாதர் இந்த விளக்கம்லாம் நான் கேட்க விரும்பல, அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு. நான் சொன்னேன், தம்பி அதுதான் உனக்கு ஒரு தேடல். நான் இதே மாதிரி கேள்வி இருந்த பொழுது நான் திருப்பி திருப்பி அந்த கேள்வியை நான் இயேசுவிடம் கேட்டேன். எனக்கு ஒரு ஆன்மீக அனுபவம் ஏற்பட்டது. அந்த அனுபவத்திற்கு பிறகு நான் வந்து குருமடத்தில் சேர்ந்து இன்னைக்கு நான் ஒரு இறைப்பணியாளராக மாறியிருக்கிறேன். ஆகவே நீ வந்து அந்த தேடுறதை நிறுத்தக்கூடாது, தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இரு. நீ இயேசுவை நம்பலையா, அவர்கிட்டே கேளு, நீங்க இருக்கிறீங்களா இல்லையா, எனக்கு வெளிப்படுத்துங்கள் என்று சொன்னேன். மார்ஷல் சொன்னாரு, ஃபாதர் நான் இப்படி கேள்வியெல்லாம் கேட்கிறேன்ல, நீங்க என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், நீ வந்து கடவுளுடைய ஒரு குழந்தை, நீ ஒரு இறைவாக்கினர், நீ தேடுகிறாய். மற்றவங்களாம் இருக்கிறதே நல்லதுன்னு ஜாலியா அப்படியே இருக்கிறாங்க, அவர்களுக்குள்ள ஒரு தேடல் இல்லை. நீ வந்து உண்மையை தேடுகிறாய், நீ கண்டுபிடித்து விடுவாய் அப்படின்னு. இல்லை ஃபாதர், எங்க அப்பா அம்மா எல்லாம் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க, கெட்டவன், கண்ட கண்ட கெட்ட வார்த்தைலாம் சொல்லி என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க. நான் சொன்னேன், தம்பி நீ கெட்டவன் என்றால் நானும் கெட்டவன். ஏனால் இந்த எண்ணங்கள், இந்த மாதிரி சந்தேகங்கள், இது மாதிரி தேடல் எனக்கும் இருந்திருக்கு. அப்ப இந்த தேடல் இருப்பதுதான் சரியானது, புரியுதா? ஆனா அந்த தேடலோட நீ நின்றக்கூடாது, தொடர்ந்து தேட வேண்டும். இயேசுகிட்ட அந்த கேள்வியை கேள் என்று சொன்னேன். ஆஹ் இல்லை உண்மையாலுமே நான் நல்லவன் சொல்றீங்களா அப்படின்னு. ஆமாப்பா, என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு பெரிய ப்ராஃபெட், இறைவாக்கினர் என்று சொன்ன உடனே அவன் அழுதுட்டான். அழுதுட்டு என்னை இப்படி தழுவி விட்டு அவன் ரொம்ப thank you, thanks father, எனக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தர் வந்து என்னை பார்த்து நல்லவன் சொல்லியிருக்கிறாரு. இது வரைக்கும் எல்லாருமே என்ன ஒரு மோசமானவனாகவும் ஒரு மொள்ள மாதிரியாகவும் ஒரு கிரிமினலாகவும் ஒரு வில்லனாகவும் தான் பார்த்துருக்குறாங்க. முதல் தடவை நீங்க ஏதோ என்ன நல்லவன் சொல்லியிருக்கிறீங்க ஃபாதர், எனக்குள்ள என்னமோ ஒரு நல்ல உணர்வு ஏற்படுது, நான் தேடுறேன், ரொம்ப நன்றி என்று சொல்லி போயிட்டார்.
அடுத்த வருடம் அதே பங்கிற்கு தியானம் கொடுக்க என்னை அழைத்திருந்தார்கள். நான் போயிருந்தேன். அது மாலை திருப்பலியோடு ஆரம்பிக்கிறோம் இந்த தியானம். திருப்பலி முடித்த உடனே தியானம் இருக்கும். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த திருப்பலியிலே முதல் பியூ, முதல் பெஞ்சில் உட்கார்ந்திருந்தது மார்ஷலும் சில இளைஞர்களும் கையில பைபிளோட உட்கார்ந்திருந்தாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. திருப்பலி முடித்ததுமே நான் சக்ரிஸ்ல இருக்கும் பொழுது மார்ஷல் ஓடி வந்தார். ஃபாதர், போன வருஷம் ஞாபகம் இருக்கா உங்களை நான் பார்த்தேன், நான் தேடிக்கிட்டே இருந்தேன் ஃபாதர். அப்ப எங்க அப்பா திட்டாத நாளே கிடையாது, கெட்ட வார்த்தைலாம் சொல்லி திட்டிட்டார். உன்னால செத்து போடா, நீ செத்து போனா சந்தோஷமா இருக்கிற இருப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு நான் தற்கொலைக்கு முயற்சி செய்தேன். இந்த முயற்சி பண்ற நேரத்துல ஏதோ யாரோ என்னோடு இருந்து எனக்கு ஒரு ஆறுதல் சொல்லுவது போலவும் என்னை விட்டு இனிமேல அவர் நீங்க மாட்டார் என்ற ஒரு உணர்வும் ஏற்பட்டுச்சு. ஃபாதர், எனக்கும் ஒரு விதமான ஒரு ஒரு ஆன்மீக அனுபவம் ஏற்பட்டுச்சு. எப்ப நான் தற்கொலை செய்யணும்னு நினைச்சேனோ அப்பொழுதுதான் இந்த ஒரு அனுபவம் ஏற்பட்டுச்சு. ஃபாதர், அப்பையிலேருந்து நான் சும்மா லேசா பைபிளை நான் திறந்தேன், எனக்கு ஏற்றார்படி வசனம் சரியா துல்லியமா வந்துச்சு. அதுல இருந்து தொடர்ந்து நான் பைபிளை வாசிக்க ஆரம்பிச்சேன். ஃபாதர், எனக்கு இப்பொழுது தெரிகிறது, எங்க அப்பா அம்மாலாம் கூட என்னை கைவிட்டா கூட இயேசு என்னோட இருக்கிறார்னு. ஃபாதர், இப்ப பைபிள் மேல நான் அது நான் மட்டும் இல்லை, என் குரூப்ல சேர்ந்த எல்லா பாய்ஸும் இப்ப ஆலயத்துக்கு வருகிறார்கள், ஆலய பணியில நானும் ஈடுபட்டு இருக்கிறேன் என்று. பாருங்க, அவனிடம் மனமாற்றம் ஏற்பட்டது. அடுத்த நாள் மார்ஷலோட அம்மா என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. ஃபாதர், அது என்னமோ தெரியல, கொஞ்ச நாளாவே எங்க பையன்கிட்ட ஒரு பெரிய மாற்றம், இப்ப அவனுக்குள்ள ஒரு பக்தி வந்திருக்குது, எங்களெல்லாம் புரிஞ்சுக்கிறான். ஆனா ஒரு விஷயம் சொல்லணும் ஃபாதர், என்னுடைய கணவன் வந்து வெளியே பக்திமான் மாதிரி இருக்கிறாரு, ஆனா வீட்டுல எனக்கு அவர் கொடுக்கிற இம்சையும் அவர் கொடுக்கிற அடியும் என்னால தாங்க முடியல ஃபாதர். அவருக்கு அது அறுபது வயசு ஆகுது ஃபாதர். அறுபது வயசு அறுபது வயசுல எங்களுக்கு வயசாயிட்டு இருக்குது, என்ன புரிஞ்சுக்க வேணாம், எங்க ஒருத்தர் ஒருத்தர் நாங்க சார்ந்து இருக்கிறோம். எனக்கு வந்து இவ்வளோ கொடுமைப்படுத்துறார் ஃபாதர். வெளியே வந்து அவர் பக்திமான், ஆனா உள்ள பார்த்தீங்கன்னா ஐயோ அவர் ஒரு மிருகம் அப்படின்னு சொன்னாங்க. புரியுதுங்களா? அப்ப மகனுக்கும் வாதம் இருந்தது. அது வாத தோஷமாக மாறுற நேரத்துல அவரை ஒருவர் புரிந்து கொண்ட பொழுது, அவருடைய உணர்வுகளையும் எண்ணங்களையும் ஒருவர் ஏற்றுக்கொண்ட பொழுது, அவர் மீண்டுமாக அவருக்கு பித்தம், பித்த தோஷம் பித்தமாகவே மாறிவிட்டது. பித்தம் ரொம்ப நல்லது. ஆனால் அவருடைய அப்பாவுக்கு அவர் பக்திமான பேரே தவிர அவருக்குள்ள இருக்கிற அந்த பித்த தோஷம் தொடர்ந்து பித்த தோஷமாகவே இருந்தது. அவர் வெளியே வந்து கடவுளுடைய மனிதராக காமிச்சுக்கிட்டாரு. ஆனா உள்ள பார்க்கும்போது அவருக்கும் அந்த பகை உணர்வு, மன்னிக்காத தன்மை மிக ஆழமாக இருந்தது. அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய குழந்தைகளுடைய அவர்களுடைய தேடலை புரிந்து கொள்ளுங்கள், உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அவர்கள் சான்றோர்களாக மாறிவிடுவார்கள். தொடர்ந்து இவற்றை பற்றி நாம் சிந்திப்போம். நன்றி, வணக்கம். பல வியாதிகளுக்கு காரணம் மன்னிக்காததுதான். எப்ப நம்ம மன்னிக்க ஆரம்பிக்கிறோமோ தானாகவே உடல் காயங்களும் ஆறிடும், மனக்காயங்களும் ஆறிவிடும். உடலுக்கும் மனசுக்கும் ஆற்றல் கொடுக்கும் அதே கோபம்தான் பித்த தோஷமாக மாறி நம்மை அழித்துவிடும்.